எப்படி நோவா அந்த பேழையிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒரு சுத்தமான பறவையினுடைய மரணத்தினால், அந்த மரணத்தின் மேல் அதற்கு உண்டான அக்கினியினால் இந்த உலகத்திலே இதுக்கப்புறமா ஜலப்பிரளயம் வருவது இல்லை என்று கர்த்தர் கட்டளையிட்டு உடன்படிக்கை செய்தாரோ, அதே போல சுத்தமாகிய பரிசுத்த தேவன் இயேசு கிறிஸ்து தன் மாம்சத்தை சிலுவையிலே ஒப்பு கொடுத்தபடியினால் இப்பொழுது நாம் யாரெல்லாம் அந்த புறாவோடு அந்த அந்த பரிசுத்த தேவனாகிய இயேசுவோடு கூட உடன்படிக்கை பண்ணப்படுகிறோமோ, அந்த தேவனை ஏற்றுக்கொள்கிறோமோ, நம்மேல் மரணத்தின் வல்லமைகளுக்கு அதிகாரம் இல்லை. அல்லேலூயா. இரண்டு காட்டு புறாக்கள், ஒன்று நம் பாவங்களை தன் சரீரத்திலே சுமந்த இயேசு கிறிஸ்து. மண்பாண்டம் அவருடைய சரீரத்துக்கு அடையாளமா இருக்கிறது. கேதுரு கட்டை அவருடைய சிலுவைக்கு அடையாளமா இருக்கிறது. சிவப்பு நூல் நம்மோடுக்கே தேவன் செய்கிற ரத்த உடன்படிக்கைக்கு அடையாளமா இருக்கிறது. சுத்த ஜலம் அவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டதற்கு அடையாளமா இருக்கிறது. ஈசோப்பின் கொழுந்து அவர் நமக்கு மருந்தா இருக்கிறார் என்பதற்கு அடையாளமா இருக்கிறது. ஏழு முறை தெளிக்கப்பட்ட ரத்தம் நம்மை பரிபூர்ணமாய் விடுதலையாக்குறார் என்பதற்கு அடையாளமா இருக்கிறது. அப்படி இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிக்கும் பொழுது எந்த மனிதன் அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தன்மேல் வாங்கிக் கொண்டானோ அவன் விடுதலையாக்கப்படுகிறான். அல்லேலூயா. அவன் மேல் இரண்டாம் அக்கினிக்கு அதிகாரம் இல்லை. இது உங்களுக்கு விளக்கமா புரியணும்னா லேவியராகமம் பதினான்காம் அதிகாரத்துல இதை பத்தி, அந்த பலி செலுத்துவதை பத்தி ரொம்ப விளக்கமா போட்டிருக்குது. நீங்க அதுல வாசிக்கலாம்.